அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுவின் துணை கொண்டுதான் வாசி வெல்ல முடியும். எனவே அது பற்றி தெரிந்திருக்க வேண்டியது அவசியம் என்பதற்காக சொல்லிய ஒரு சொல்லையே திரும்ப திரும்ப சொல்லி தன்னுடைய வார்த்தைகளை மந்திரங்களாக மாற்றி அதை திருமந்திரமாக நமக்கு திருமூலநாயனார் கொடுத்திருக்கிறார். மந்திர பாராயணம் என்பது ஏதோ ஒரு முறை சொல்லிவிட்டு கடந்து செல்வது அல்ல, இடைவிடாது சொல்லிக்கொண்டே இருப்பதுதான் மந்திர பாராயணம் என்றாகிறது. எனவே திருமந்திரத்திலே திரும்ப திரும்ப ஜீவனை பற்றியும் ஜீவசக்தியாகி வாயுவை பற்றியும் பேசிக்கொண்டே இருக்கிறார் திருமூலர் பெருமான். தொடர்ந்து ஒரு விடயத்தை அழுத்தம் கொடுத்து அதை மேலும் மேலும் வலுப்படுத்தும் போது மட்டுமே ஆற்றல் என்பது அங்கே பிறக்கிறது. ஒரு காரியம் திரும்ப திரும்ப நிகழ வேண்டும். திரும்ப திரும்ப நிகழ்கின்ற காரணத்தால் தான் சிருஷ்டி என்பது நடக்கிறது. வாயும் மனமும் கடந்த மனோன்மணி, பேயும் கணமும் பெரிதுடை பெண்பிள்ளை, ஆயும் அறிவும் கடந்த அரணுக்கு தாயும் மகளும் நல் தாரமும் ஆமே. அன்னை பராசக்தி தானே சகலமாகவும் மாறியிருக்கிறாள். எம்பெருமான் ஈசனுக்கு அவள் தாயாக இருக்கிறாள். எம்பெருமான் ஈசனுக்கு அவள் மகளாக இருக்கிறாள். எம்பெருமான் ஈசனுக்கு அவள் நல்ல மனைவியாகவும் இருக்கிறாள். அவளே தாயாகவும் மகளாகவும் தாரமாகவும் இருக்கக்கூடிய அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாள். இரண்டு தத்துவங்கள் தான் சகல உலகங்களையும் இயக்கி வருகின்றன. முதல் தத்துவம் ஆண் தத்துவம், இரண்டாவது பெண் தத்துவம். இந்த இரண்டும் ஒன்றுதான். ஒன்று நிலைத்த சக்தி, மற்ற ஒன்று அசையும் சக்தி. ஒன்று நெருப்பு, மற்றது நெருப்பின் அனல். இந்த இரண்டையும் எப்படி பிரித்து பார்க்க முடியும்? நெருப்பு இல்லாமல் அனலுக்கு வேலை இல்லை. அனலே இல்லாத நெருப்பு இந்த உலகில் எங்குமே இல்லை. அப்படி பார்க்கும்போது சிவத்தையும் சக்தியையும் பிரித்து பார்ப்பது பேதமையானது. சிருஷ்டியை நிகழ்த்துகிற காரணத்தால் ஜீவன் ஜீவசக்தியாகிய வாயுக்கு கணவனாகவும் மகனாகவும் தந்தையாகவும் மாறி அமைகிறது.
இந்த இரண்டையும் எப்படி மாற்றி மாற்றி சொல்லுவதற்கு காரணம், இந்த இரண்டும் பேதமில்லாதவை, இரண்டும் ஒன்றுதான் என்பதை நமக்கு புரியப்படுத்துவதற்காகத்தான். பொதுவாக ஒருவர் ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார், ஒருவர் அதை கற்றுக்கொள்ளுகிறார். கற்றவுடனே அதை முழுமையாக அறிந்து விடுகிறாரா என்றால் அதிலே அவருக்கு பிறகு மேலும் சந்தேகங்கள் வருகின்றன. உதாரணத்திற்கு என்னை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வலையொலியை துவங்கிய போது எனக்கு வலையொலி குறித்தான அறிவு ஞானம் என்பது பூச்சியமாக இருந்தது. எவரிடத்திலும் சென்று நான் எதையும் கற்றுக்கொள்ளவில்லை. மெல்ல மெல்ல நானாகவே ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து புரிந்து பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறேன். இதற்கு நீண்ட நெடிய காலம் பிடித்தது. இந்த வலையொலியை பற்றி ஓரளவுக்கு, முழுவதுமல்ல, ஓரளவுக்கு தெரிந்து கொள்வதற்கே எனக்கு ஆறு ஆண்டுகள் பிடித்திருக்கிறது. சாதாரண இந்த வலையொலியை புரிந்து கொள்வதற்கே ஆறு ஆண்டுகள் என்றால் ஜீவனை புரிந்து கொள்வதற்கு எத்தனை ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும்? அடே அப்பா, எத்தனை மலைப்பான ஒன்று என்று சிந்தித்து பார்க்கும் போது பொறுமையை கடைபிடித்தாக வேண்டியதின் அவசியத்தை உணர முடிகிறது. அறிவும் கடந்தவன் அரண். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பதிலே சித்தம் என்பது அறிவு என்றாகிறது. அறிவால் ஈசனை அறிந்துவிட முடியுமா? இல்லை. அறிவையும் விட்டுவிட வேண்டும், எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும், பூச்சியமாக மாற வேண்டும். நான் என்கிற உணர்வு அற்றுப்போக வேண்டும். அப்படி போகும்போது ஜீவசக்தியாகிய வாயுவை கணங்களுக்கெல்லாம் காவலாக இருக்கக்கூடிய பெண் பிள்ளை என்று திருமூலர் குறிப்பிடுவதை பார்க்கும் போது உண்மை இதுதான் என்று புரிய வருகிறது. பேயும் கணமும் பெரிதுடை பெண் பிள்ளை. எண்ணற்ற உயிர்கள் இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன, உடல் கொண்டும் உடல் நீத்தும். உடல் நீத்து விற்றவற்றை பேய்கள் என்று குறிப்பிடுகிறோம். உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடியவற்றை எல்லாம் கணங்கள் என்று குறிப்பிடுகிறோம். கணங்களுக்கும் பேய்களுக்கும் ஜீவசக்தியாகிய வாயுவே பாதுகாப்பு. இது எவராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு பெரிய சூத்திரமாக, நுணுக்கமாக இருக்கிறது. இந்த நுணுக்க தத்துவமாகவே அன்னை பராசக்தி இருக்கிறாள். அன்னையை புரிந்து கொள்வது அத்துணை சுலபமான காரியம் அல்ல. தாரமும் ஆகுவள் தத்துவமாய் நிற்பள், காரண காரியம் ஆகும் கலப்பினள், பூரண விந்து பொதிந்த புராதனி, பாரளவாம் திசை பத்து உடையாளே. அன்னை பராசக்தி சிவனுக்கு தாரமாகவும் ஆகிறாள். சிவத்தின் தத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய சிவ தத்துவமாகவும் அவளே இருக்கிறாள். காரணமும் காரியமும் அவளாகவே இருக்கிறாள். அவள் கலப்பினளாக இருக்கிறாள். அவளே காரணம், அவளே காரியம். செய்வதும் அவளே, செயலும் அவளே, நினைப்பதும் அவளே, நினைப்பும் அவளே.
நடப்பதும் அவளே, நடப்பிப்பதும் அவளே, உணவும் அவளே, உண்பதும் அவளே, எல்லாமே அவள்தான். அவளுக்கு புறம்பாக ஏதுமில்லை. இது இன்றல்ல நேற்றல்ல, இந்த பிரபஞ்சம் உருவாகிய காலத்திலிருந்தே இப்படித்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி சிந்திக்கும் போது நமக்கு தலை கிறுகிறுப்பு ஏற்பட்டு போகும். பிரபஞ்சம் எப்போது உருவாயிற்று? இதை உருவாக்கியது யார்? அப்படி உருவாக்கியவர் என்று எவராவது இருந்தால் அவருக்கு பராபரம் என்று சித்தர்கள் பெயர் கொடுத்திருப்பதை இப்படி பார்க்கும் போது பராபரத்தை உருவாக்கியது யார் என்கிற கேள்வி வரும். முடிவில்லாத கேள்விகள், விடை தெரியாத வினாக்கள். இதற்கு எங்குமே நம்மால் சரியான பதில் கண்டுபிடிக்க முடியாது. சில சித்தர்களுடைய நூல்களை பார்க்கும் போது கைலாயம், வைகுண்டம், சத்தியலோகம், இந்திரலோகம், குபேரலோகம் என்றெல்லாம் உலகங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். மனிதர்களை படைத்து காத்து ரட்சித்து அழித்து இப்படியான காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சிவன், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், திருமால் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார்கள். இவையெல்லாம் ஒருவேளை உண்மையாக இருக்குமோ என்று எண்ணுவதற்கு கூட இடம் இருக்கிறது. அதே வேளையிலே தமக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவைதான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சிவன், சதாசிவன் என்பதாக ஞானபிதா சொல்லி இருக்கக்கூடிய கூற்றை கொண்டு பார்க்கும் போது இந்த யோக பயிற்சிக்குள்ளே ஒரு சூட்சுமத்தை சித்தர்கள் ஒளித்து வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த குழப்பங்களுக்கான விடை எங்கே கிடைக்கும்? விடுகதையாகவே நம்முடைய யோக வாழ்க்கை என்பது இருக்கிறது. இந்த விடுகதைக்கு விடை எப்போது கிடைக்கும்? முறையாக யோகம் பயின்று ஆத்ம பிரகாசத்தை அதிகரிக்கும் போது ஞானம் பிறக்கும். அந்த ஞானம் வந்த போது இங்கே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைத்துவிடும். படைத்தது யார்? பராபரமா? பராபரத்தை படைத்தது யார் என்கிற கேள்விகளுக்கெல்லாம் அப்போது விடை கிடைக்கும். அதுவரையிலும் இந்த தத்துவம் மறைப்பான தத்துவமாக, மாய தத்துவமாகவே தொடர்ந்து கொண்டிருக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. பத்து முகம் உடையாள் நம் பராசக்தி, வைத்தனள் ஆறு அங்க நாளுடன் நால் வேதம், ஒத்தனள் ஆதாரம் ஒன்றுடன் ஓங்கியே நித்தமாய் நின்றான் எம் நேரிழை கூரே. அன்னை பராசக்திக்கு பத்து முகங்கள் இருக்கின்றன என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இது என்ன புதிய ஒரு குழப்பமாக இருக்கிறது? பத்து முகங்களா?
அன்னை பராசக்திக்கு ஒரு முகத்தைத்தானே பார்த்திருக்கிறோம். இந்த பத்து முகங்கள் எங்கிருந்து வந்தன என்று பார்க்கும்போது நவதுவாரங்களும் சுழுமுனை என்கிற துவாரமும் சேர்ந்து இந்த பத்து துவாரங்கள் பத்து முகங்கள் என்றாகின்றன. காரணம், இந்த பத்து துவாரங்கள் வழியாகவே ஜீவசக்தியாகிய வாயு என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆறு அங்கத்தோடு அவள் இயங்குகிறாள். ஆறு அங்கங்கள், ஆறு ஆதாரங்கள். மூலாதாரம் முதலாக சகசரதலம் ஈராக வரக்கூடிய ஏழு ஆதாரங்களும் இதற்குள்ளே அடக்கம். நாளுடன் நாள் வேதத்தையும் கொடுக்கிறாள். அந்த நாலு என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இது நாம் நன்கு அறிந்ததே. இவையெல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு புள்ளியிலே பயணிக்கும் போது அது மூலாதாரம் என்று தொடங்கி ஒவ்வொரு ஆதாரமாக மேல் நோக்கி பயணப்படுகிறது. இது காரணமாகவே மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று சொல்லப்பட்ட இந்த நிலைகள் எல்லாம் ஆறு இடங்கள் அல்ல, ஆறு அவஸ்தைகள் என்று ஞானவிதா கூறி அருளினார்கள். இவையெல்லாம் அனுபவங்களே அல்லாது நிறங்கள் கிடையாது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் முதுகுத்தண்டிலே இப்படிப்பட்ட சக்கரங்கள் இருக்கவில்லை என்று ஞானவிதா கூறி அருளினார்கள். எந்த ஒரு கருத்தையும் நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாகவே சித்தர்கள் சொல்லி வைத்திருப்பதற்கான காரணம், தேடியவனுக்கு மட்டுமே இந்த ஞானம் புரிபட வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக. தேடாமல் கிடைத்த பொருளுக்கு மதிப்பு இருக்காது. இலவசமாக பெற்ற பொருளை எவரும் பாதுகாக்க மாட்டார்கள். ஒருவருக்கு ஒரு பொருள் இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பொருளை அவர் பெரிய அளவிற்கு ஒரு பாதுகாப்பாக பயன்படுத்த மாட்டார். அதுவே அவர் கடுமையாக உழைத்து குருதியை வியர்வையாக சிந்தி உழைத்து சம்பாதித்த பணத்தை கொண்டு வாங்கியிருந்தால் அந்த பொருளிலே ஒரு சிறிய கீறல் விழுவதற்கு கூட அவர் அனுமதிக்க மாட்டார். காரணம், அது அவருடைய உயர் உழைப்பால் வந்தது என்கிற காரணத்தால். எனவே கடுமையாக உழைத்துத்தான் இந்த ஞானத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே சூட்சுமமாக பலவற்றை மூடு மறைப்பாகவே சித்தர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். கடினமாக உழைத்துத்தான் இந்த நுணுக்கங்களை நாம் அறிய முடியும் என்பதையே திருமூலருடைய இந்த திருப்பாடல்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. கூரிய கண்ணி குலாய புருவத்தள் சீரியலாய் உலகு ஏழும் திகழ்ந்தவள் ஆரிய நங்கை அமுத பயோதரி பேருயிர் ஆழி பிரிவு அறுத்தாளே. இந்த உயிர் பேருயிர் என்று திருமூலரால் அழைக்கப்படுகிறது. இந்த பேருயிர் என்கிற சொல் எப்படி வருகிறது? இது இன்றல்ல நேற்றல்ல, பல யுகங்களுக்கு முன்னால் உருவாகியது. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பறவையாகி பல வகை மிருகங்களாகி இன்னும் சொல்லப்படாத எண்ணற்ற ஜீவராசிகளாக இந்த உயிர் மெல்ல மெல்ல பரிணமித்து பிரகாசம் பெற்று மனிதன் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறது. அது காரணமாக இது மிகப்பெரிய பயணத்தை செய்து வந்த உயிர் பேருயிர் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த பேருயிர் என்பதும் பிரபஞ்ச மாயையிலே சிக்கியபடியாக இருக்கிறது. இந்த மாயையிலே இருந்து இந்த உயிரை காப்பாற்றி மேன்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஜீவசக்தியாகிய வாயுவுக்கு மட்டுமே இருக்கிறது. அது காரணமாகவே அன்னை பராசக்தியை ஆரிய நங்கை என்று அழைக்கிறார். ஆரியம் என்கிற சொல் மேன்மைப்படுத்தக்கூடிய தத்துவம் என்பதாக பொதுவாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆன்மாவை மேன்மைப்படுத்தக்கூடிய ஜீவனின் பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடியவளாக அன்னை பராசக்தி இருக்கிறாள். கூரிய கண்ணி, கண்கள் கூர்மையாக இருக்க வேண்டும். எப்போது ஒரு காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம், அந்த வேளையிலே அருகிலே வந்த ஒருவர், ஐயா இங்கே இப்படிப்பட்ட ஒருவர் சென்றதை பார்த்தீர்களா என்று கேட்டால், இல்லை பார்க்கவில்லை என்று சொல்லுகிறோம். எப்படி? நாம் வீதியை பார்த்தபடியாகவே இருந்தோம். அவர் குறிப்பிட்ட அந்த நபரை நாம் கவனிக்கவில்லை. காரணம், நம்முடைய எண்ணம் வேறு எங்கோ இருந்தது. பார்வை கூர்மையாக வீதியிலே செல்பவரை கண்காணிக்க வேண்டும் என்றிருக்கக்கூடியவர் மட்டுமே கண்காணிப்பார். நாம் கவனித்திருக்க மாட்டோம். ஆனால் காவல்துறை அதிகாரிகள், சாலை ஓர பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களையும் வாகன ஓட்டிகளையும் கூர்ந்து கண்காணிப்பார்கள். வாகனங்களின் எண்கள், அந்த வாகன ஓட்டியருடைய உடை முதலாகிய சகலத்தையும் அவர்கள் கூர்ந்து கவனிப்பார்கள். பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு பார்த்தால் மட்டுமே பார்வை கூர்மையாக இருக்கும். ஏதோ சிந்தனையிலே இருக்கும் போது பார்வை கூர்மைப்படாது. அன்னை பராசக்தி கூர்ந்து பார்க்கும் போது மட்டுமே புரிபடக்கூடியவளாக இருக்கிறாள். சுழுமுனை மையத்திலே இடைவிடாது கூர்ந்து பார்க்கும் போது மட்டுமே அன்னை பராசக்தியை புரிந்து கொள்ள முடியும். குலாய புருவத்தல், புருவ மையம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே குழாவி நின்று ஆற்றலாக வெளிப்படக்கூடியவளாக அன்னை பராசக்தி இருக்கிறாள். இந்த உலகு ஏழும் அன்னை பராசக்தியால் படைக்கப்பட்டது. எல்லா வகையான உலகங்களும் ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டே சிருஷ்டிக்கப்படுகிறது. இரண்டு தத்துவங்கள், ஜீவன் மற்றும் ஜீவசக்தியாகிய வாயு. இந்த இரண்டும் இல்லாமல் சிருஷ்டி இல்லை. அமுதமும் அவளாகவே இருக்கிறாள், விடமும் அவளாகவே இருக்கிறாள். அவளே சகலத்திற்கும் சாட்சியாக இருக்கிறாள். எனவே ஜீவசக்தியாகிய வாயுவை வழங்கினால் மட்டுமே மேன்மை பெற முடியும் என்பதே திருமூலருடைய கருத்தாக இருக்கிறது. பிரிவு இன்றி நின்ற பெருந்தகை பேதை, குறி ஒன்றி நின்றிடும் கோமளக் கொம்பு, குறி ஒன்றி நின்று புணர்ச்சி செய்த அங்கே அறிவு ஒன்ற நின்றனள் ஆருயிர் உள்ளே. அன்னை பராசக்தி சிவனோடு இரண்டர கலக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே ஞானம் என்கிற குழந்தை அங்கே பிறக்கும். அன்னையும் தந்தையும் ஒருவரை ஒருவர் பிரிந்திருக்கிறார்கள். சிவமும் சிவசக்தியாகிய வாயுவும் பிரிந்திருக்கின்றன.
இப்படி பிரிவில்லாமல் இருவரும் ஒன்று சேர்ப்பதற்கான காரியமே வாசி முதலாகிய யோக பயிற்சிகளிலே நடைபெறுகிறது. குறி ஒன்றி நின்றால் அவள் கோமளக் கொம்பு என்று ஆகிறாள். சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி ஆடாமல் அசையாமல் நிறுத்தும் போது மட்டுமே அவளை ஒரு இடத்திலே அசையாமல் கட்டி வைக்க முடியும். அதன் பிறகு பொறிகள் வழியாக சலிக்கக்கூடிய மனதின் போக்கை தடுத்து நிறுத்தி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகியவற்றை ஒன்றாக இணைத்து ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒற்றை புள்ளியிலே அதை மாற்றி அமைத்து விட்டால் அப்போது அறிவு என்றழைக்கப்பட்ட சித்தம் என்பது நம்மை வழிநடத்தி செல்ல சிவத்தோடு கலந்து பேருயிராக இருந்தவள் ஆறுயிராக மாறி சிவத்தோடு இரண்டர கலந்து விடுவாள். அப்போது ஏற்படக்கூடிய புணர்ச்சியின் காரணமாக ஞானம் என்பது பிறக்கும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூல நாயனார் நம் அனைவருக்கும் சொல்லி வருகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவத்தை தொடர்ந்து திருமூலர் சொல்லுவதன் காரணம் அது நம்முடைய மனதிலே ஆழ பதிய வேண்டும் என்பதற்காகவே. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.